தனுசு ராசி லக்னத்திற்கு வரவிருக்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது நல்ல கிரக நகர்வுகள். ஏன்னா ஏழரை சனி முடிந்து எங்களுக்கு ஒரு மாறுதல் ஏற்படாதா அப்படின்னு காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நிறைய அதிரடி மாற்றங்கள் திருப்பங்கள்லாம் நடைபெற்றது. அந்த திருப்பங்களும் மாற்றங்களும் இந்த வருடமும் தொடரும். அந்த வழியிலேயே நீங்கள் தடம் பதிக்கலாம். தனுசுக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானும், நாலில் இருக்கக்கூடிய ராகு, குருவானவர் ஐந்து ஆறு என்ற இடங்கள்ல வந்து பயணிக்க போகிறார். கேதுவும் வந்து உங்களுக்கு பத்துல இருக்கிறார். இந்த காலகட்டம் தொழில்ல வந்து நல்ல ஒரு ஸ்திரத்தன்மை, தொழில வந்து எனக்கு முடிவெடுக்க முடியல, மற்றவங்க ஆலோசனையெல்லாம் கேட்டு எனக்கு டென்ஷன் தான் மிச்சம் அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் தொழில நல்ல ஒரு பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு, நல்ல மாற்றங்கள், ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு, இதை வந்து இங்க அண்டர்லைன் பண்ணிக்கணும். அந்த மாதிரி ஒரு சிறப்பான நிலையை எட்டுவீங்க. புதுசா வேலைக்கு ட்ரை பண்றோமா, ரொம்ப அலுத்து போச்சு எங்களுக்கு, ஆன்லைன்ல நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டோம், வெளிநாட்டு வேலை கிடைக்குமா அப்படின்னு வந்து ரொம்ப மன கவலையில இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் நீங்க எதிர்பார்த்த வேலையே கிடைக்கும். படித்த படிப்புக்கேற்ற வேலை, தொழிலில் ஒரு நல்ல அங்கீகாரம், தொழில் வந்து ஒரு நல்ல பேர் புகழ் கௌரவம் கிடைப்பது. அதே போல இந்த காலகட்டம் மாணவர்களுக்கு வெளிநாட்டு கல்வி, உங்க படிப்புல வந்து ஒரு மேல்நிலை செல்வது, ஒரு பிஹெச்டி முடிப்பது, அதே போல ஒரு அரசு துறை சம்பந்தப்பட்ட தேர்வுகள் எழுதுவது, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருந்தாலும் இல்லை ஒரு பேங்க் எக்ஸாமு, அதே போல இந்த நீட் கோச்சிங்கு, நம்ம எந்த ஒரு அரசு துறை சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து நீங்க எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம தனுசு ராசியில் இருந்த பெண்களுக்கு இருந்த மன அழுத்தம்லாம் இப்பெல்லாம் படிப்படியா குறையும். ஏன்னா பெண்களுக்கு தான் வீட்டிலேயே இருந்து அனைத்து வித பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளக்கூடியவர்கள். இந்த வருடமே பெண்களுக்கான ஆஹ் வருடம்னு சொல்லுவாங்க. பெண்களுக்கான வருடம் எப்பொழுது? பெண்களுக்கு அதற்கான சூழ்நிலைகளை வந்து நிறைய ஃபேஸ் பண்ணக்கூடிய காலம். அந்த மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு நீங்க வரும்பொழுது இன்னும் உங்களுக்கு முன்னேற்றங்கள் வந்து அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டம் மெடிடேஷன், யோகாலாம் நிறைய பண்ணணும். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கை தரம் ஒரு படி வந்து மேலே வந்து உயரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது பொருளாதார ரீ ரீதியாகவோ இல்லை உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைப்பதாகவோ, அதே போல உங்களுடைய வசதி வாய்ப்புகள்லையும் ஒரு படி மேலே வந்து ஒரு முன்னேற்றம் காணப்படும். இது வரைக்கும் ஒரு குழப்பம், ஒரு குடும்பத்துல குழப்பமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தொழில குழப்பமாக இருந்தாலும் சரி, இந்த ஏழரை சனியில் பட்ட அனுபவங்கள்லாம் வைத்து ஒரு தெளிவான கண்ணோட்டத்துக்கு வந்திருப்பீங்க. நீங்களே வந்து முடிவெடுத்துருவீங்க. மற்றவங்க கிட்ட போய் ஆலோசனை கேட்டது போய் பத்து பேருக்கு நீங்க இப்ப ஆலோசனை சொல்லக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே போல தனுசுல இருக்கிறவங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டம் வந்து முடிவுக்கு வருவது, மனசுக்கு நிறைவான கலத்தரம் அமைவது, காதல் திருமணங்கள்லாம் பெற்றோருடைய சம்மதம் கிடைப்பது, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டிலேயே உங்களுக்கு தங்குவதற்கான ஒரு குடி உரிமை கிடைப்பது. தனுசுவிற்கு இந்த காலகட்டம் வந்து இந்த பலன்களை எல்லாம் ரெட்டிப்பாக்கி கொள்வதற்கு சிவ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆலயங்கள் அன்னதானம் செய்வது, தீபம் ஏற்றி வழிபட்டு உங்களுடைய கோரிக்கைகளை வைக்கும் பொழுது தனுசிற்கு வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களும் ரெட்டிப்பு மடங்காக இருக்கும். ஏன்னா மூன்றில் இருக்கக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் வந்து நம்மளுக்கு அதிகப்படியான நன்மைகளை தருவார். யாருடைய மூலியமாவது நம்மளுக்கு ஒரு உடல் உதவியோ இல்லை ஒரு பொருளாதார உதவியோ இல்லை எந்த வகையிலையாவது ஒரு உதவி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நம்மளுடைய கணவருடைய உதவி இல்லை நம்மளுடைய சகோதரர்களுடைய உதவி கிடைத்து நம்முடைய தொழில நீங்களே ஒரு தொழில் செய்யலைன்னாலும் இதுக்கப்புறம் ஒரு தொழில் செய்து என் காலில் நான் நிற்கிறேன், எனக்கென்று ஒரு வருமானம் அப்படின்னு சொல்லி பெண்கள் வந்து இந்த காலகட்டம் வாழ்க்கையில் ஒரு படி மேலே உயர்வதற்கான சிறப்பான காலமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் இங்க வந்து பாரபட்சமே கிடையாது. நீங்க செய்யக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றி கனியாக மாறக்கூடிய காலகட்டம், கனிவான தருணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப நாள் காத்து கொண்டிருக்கிறோமா அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் மருத்துவம் கை கொடுப்பது, குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து சிறப்பாக அமைவது, வழக்குகளில் வெற்றி, அதே போல உங்களுடைய தைரியம் தன்னம்பிக்கை வந்து கூடுவது. என்ன பண்ணணும்னா நம்ம வந்து அந்த ஒரு இது வரைக்கும் நம்மளுக்கு கிடைச்ச அந்த ஒரு பெனிஃபிட்ஸ் எல்லாம் நல்லா வந்து சிறப்பாக செயல்பட்டு ஊக்கமுடன் உழைத்து இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அதை வந்து ரெட்டிப்பு மடங்காக ஆக்கிக் கொள்ளணும். சனீஸ்வர பகவான் வந்து நம்மளுக்கு மூன்றுக்குரியவர். அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வெற்றி வாய்ப்பை தராருன்னா அதை வந்து தக்க வைத்துக் கொள்வதற்கும் நாம் போராட வேண்டிய காலகட்டம். அதனால இந்த காலகட்டம் நம்மளுக்கு ஆறுக்கு குரு சென்றவுடன் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தில், உணவு பழக்க வழக்கத்தில் வேலை அதிகமா இருக்குன்னு சாப்பிடாமையோ நம்முடைய தூக்கத்தையோ குறைத்து கொள்ளக்கூடாது. ஏன்னா தனுசுவிற்கு அதுல ஒரு பிரச்சனையே இருக்குது. அவங்க உட உணவு பழக்க வழக்கத்தையும் உற உறங்கும் முறையிலையும் அவங்க வந்து ஒரு ப்ராப்பரா ஒரு திட்டமிடல் வைத்து கொள்ளனா அது அவங்களுக்கு பெரிய உடல் உபாதையில வச்சிடும். இந்த காலகட்டம் வயதில் மூத்தவங்க நார்மலா ஒரு லைஃப் லீட் பண்றோமா, நாங்க எங்களுக்கு ஒரு தேவையான ஒரு இன்கம் இருக்குது, ஒரு தேவையான ஒரு நடுத்தர வர்க்க குடும்ப சூழல்ல நாங்க இருக்கிறோம் அப்படின்னாங்கன்னா இல்லைங்கன்னா நீங்க வந்து ஒரு இறை வழிபாட்டுடன் ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வது அதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். தனுசுவிற்கு தொட்டதெல்லாம் பொன்னாகும் ஆகி உங்களுக்கு நிறைய பலன்கள் ஏற்கனவே வந்து செயல்பட்டு கொண்டிருக்குது. அந்த வழியிலேயே நீங்க செல்வதற்கு இன்னும் சிறப்பாக திட்டமிடல் செய்து உழைப்ப போடணும். கிடைச்சது போதும் நாங்க சோம்பி உட்கார்ந்துடக்கூடாது. திருமணம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டம் வந்து இனம் மதம் மொழி தாண்டி காதல் உருவாகும். நாள்பட்ட திருமணம் தடைப்பட்டு கொண்டே போகுது அப்படின்றவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் தடைப்பட்டவர்களுக்கும் இந்த காலகட்டம் கைமேல் பலன் கிட்டும். இதற்கு வந்து குலதெய்வ வழிபாடு செய்து கொள்வது ரொம்ப சிறப்பு. குரு வழிபாடு ஒண்ணு வைத்துக் கொள்ளணும். குருவை உங்களுக்கு யார் வந்து பிடிக்குமோ மகான்களின் வழிபாடும் உங்களுக்கு மகத்தான பலன்களை தரும். இந்த காலகட்டம் நீங்கள் வந்து இறை வழிபாடு உங்களுக்கு ரொம்ப அவசியம். சிவபுராணம் படிப்பது, கோயிலில் உளவார பணி செய்வது, நிறைய தான தர்மங்கள் பண்ணுவது, இல்லை கோயிலில் தீபம் ஏற்ற நீங்கள் உதவுவது. ஏன்னா கோயிலில் வந்து தீபம் ஏற்றும் பொழுது உங்களுடைய வாழ்வும் வந்து ஒரு ஒளிமயமான வாழ்க்கையாக இருக்கும். ஏன்னா காலச்சக்கரத்தின் ஒரிஜினல் பாக்கியஸ்தானமே நீங்க தான். அப்ப உங்களுக்கு பாக்கியம் இல்லைன்னா அப்புறம் வேற யாருக்கு இந்த பாக்கியம் இந்த காலகட்டம் கிடைக்கும்? அதனால தனுசு பாக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்கு இறை வழிபாட்டுடன் ஊக்கமாக உழைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கு. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற விஷயங்களுக்காக அது முதல்ல உங்களுக்கு ஊக்கப்படுத்த போதா, இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்காக உங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்த போதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும்.